அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயாவோட ஜாதகத்தை பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் எடப்பாடி ஐயாவோட கட்சிங்கிறது ரொம்ப பலவீனமாக இருக்குது. உள்கட்சி பூசலாக நிறையா இருக்குது. கூட்டணி குழப்பங்கள் இருக்குது. யாரும் கூட்டணியில் சேர்றதுக்கு முன் வர மாட்டுறாங்க. ரொம்ப பலவீனமான ஒரு அமைப்பில் இப்பொழுதைக்கு அங்கே அதிமுக வந்து உங்களுக்கு சாதகமற்ற அமைப்பில் அவங்களோட கட்சி இப்போ போயிட்டுருக்கு. இந்த காலத்தில் இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, ஐயாவோட ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்கலாம். இன்ன இன்றைக்கி காலகட்டத்தில் இன்றைக்கே தேர்தல் வச்சாலும் அவங்க வந்து வெற்றி பெறுறதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு காலமாக தான் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. கருது தேர்தல் கருத்து கணிப்புகளும் அப்படி தான் இருக்குது. இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதத்தில் ஏதாவது மாற்றங்கள் வருமா? த சடனாக ஏதாவது மேட்சிக்கு நடந்து வெற்றி பெறுவாரா? அவங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது? அவங்களோட தசாபுத்திய சாதகமாக இருக்குமா? வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஐயாவோட தலைமையில் ஆட்சி அமையுமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். எடப்பாடி ஐயாவோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. கன்னி ராசி அஸ்தம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து உச்சமாக இருக்கிறாரு. குருவோட பரிவர்த்தனை இருக்கிறாரு. இங்கே லக்கணத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா குரு இருந்து லக்னாதிபதி பதினொன்றுல இருந்து ரெண்டு பேரும் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறாங்க. சூரியனும் பதினொன்றாம் இடத்துல இருந்து அந்த நேர் எதிரில் சந்திரன் இருந்து பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்காங்க. இங்கே வந்து சூரியன் வந்து அதிக சுபத்துவமான அமைப்புக்கு போயிட்டாங்க. ஏன்னா குருவோட வீட்டில் இருக்கிறாங்க, உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்துருக்காங்க. பௌர்ணமி சந்திரன் பார்க்குது. இதில் வந்து மூணு சுபர்கள் தொடர்பு வாங்கி லாபஸ்தானத்தில் சூரியன் ரொம்ப அதிக ப பலத்தோடு இருக்கிறதுனால இந்த ஜாதகம் வந்து ஒரு பெரிய அதிகாரமிக்க ஒரு யோகமான ஜாதகம். பொதுவாகவே லக்கணத்தில் சுபகரங்கள் இருக்கிறது யோகம். எந்த லக்கணத்துலையும் வந்து குரு இருந்து திக்பலகமாகிறது யோகம். லக்கணம் அவயோகராக இருந்தால் அதோட திசை வரக்கூடாது. ஆனால் எந்த லக்கணத்துலையுமே குரு இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அந்த ஜாதகரோட பண்பு, ஜாதகரோட பண்பு குணநலங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய தானும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அவங்களுக்கு எண்ணமும் செயலும் இருக்கும். லக்கணத்தில் கு குரு இருக்கிறது லக்கணத்தை வந்து வாழ வைக்கும். லக்கணங்கிறது பார்த்திங்கன்னா அதுதான் ஜாதகர், அதுதான் நாம அப்படிங்கிற அமைப்பு. அதில் வந்து லக்கணத்தில் சுபகரங்கள் இருந்தால் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். மற்றவங்களையும் வாழ வச்சு அவங்களும் வாழ்வாங்க அப்படிங்கிறது தான் அந்த லக்கணத்தோட பண்பு. இங்கே குரு சுக்கிரன்லாம் இருக்கிறது யோகத்தை செய்யும் அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகத்தில் லக்கணத்திலேயே குரு இருக்கிறது ரொம்ப பிரகாசமாக இருப்பாங்க, தேசஸாக இருப்பாங்க, பருத்த உடலாக இருப்பாங்க, எல்லாரையும் அனுசரித்து போவாங்க, எல்லாருக்கும் தன்னால் முடிஞ்சதை வாரி வழங்குவாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால இந்த ஜாதகத்தில் இங்கே லக்னாதிபதி லக்கணத்திலேயே குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு மா மனிதராக வந்து தன்னை முன்னிறுத்திக்கிறது, ஆளுமை திறனோட மற்றவங்களை அணுகிறது, இந்த அமைப்புகள்லாம் வந்து இந்த குரு வந்து ஒரு பெரிய ச வாய்ப்பை கொடுக்கறதுன அமைப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் லக்னாதிபதியும் உச்சமாக இருக்கிறது இதில் இன்னொரு விசேஷமான அமைப்பு. இதில் வந்து லக்கணத்தில் குரு லக்னாதிபதி பரி உச்சமாகி அதை பௌர்ணமி சந்திரன் பார்க்குறாரு. இங்கே வந்து லக்கணம் லக்னாதிபதி ரெண்டுமே ரொம்ப பவரான அமைப்பு போயிட்டு ராசியும் வந்து உங்களுக்கு குரு பார்வை வாங்கி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு ஒரு உன்னதமான ஜாதகம். இதேமாரி ஏற்கனவே நம்ம வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவோட ஜாதகத்தை பார்த்தோம். அவங்களுக்கு வந்து லக்கணத்தில் பௌர்ணமி சந்திரன் வந்து குரு பார்த்து யோகமாக இருந்தது, ரொம்ப பிரகாசமாக இருந்தது நம்ம வந்து பார்த்தோம். இந்தமாரி பெரிய செலிப்ரிட்டிகள், உலகை ஆண்டவங்கள், பெரிய ஊருக்கே தெரிஞ்ச நபர்கள், பெரிய யோக பாக்கியம் பிறந்தவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லக்ன லக்கணம் லக்னாதிபதியெல்லாம் வந்து சுபர் தொடர்பு வாங்கி ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு இந்த ஜாதகம் ஒரு பெரிய உதாரணங்கிறதுல இந்த ஜாதகம் ஒரு பெரிய உதாரணம். சரி, இப்போ ஐயாவுக்கு என்ன தசை நடக்குதுன்னு பார்க்கலாம். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சனி மகாதசை நடந்தது. சனி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பாக்கிய அதிபதி, பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சமாகி அவர் வந்து திசை நடத்தினார். இந்த காலகட்டத்தில் தான் இவங்க வந்து அரசியலுக்குள்ளே வந்து எம்எல்ஏ ஆகி முதலமைச்சராக ஆகி பணி அம அமர்ந்தாங்க. இதுலேயும் வந்து முதலமைச்சராக வந்து இவங்க பணியாற்ற காலங்கிறது அந்த சனி திசையிலேங்கிறது நடந்தது. இதேமாதிரி இதே அமைப்புள்ள மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் பார்த்தீங்கன்னா இதே சனி திசை நடக்கும்போது அரசியலுக்குள்ளே வந்து இப்போ முதலமைச்சராகவும் இருக்கிறாங்க. சனி வந்து எந்த ஜாதத்துலேயும் மூணு ஆறு பதினொன்றில் சுபத்துவமாகி அதோட திசை நடந்ததுன்னா வந்து உலகை ஆள்ற ஒரு அமைப்பு வந்து ஒரு பிரகாசமாக இருக்கும். லக்கண வலுவுக்கு ஏற்ப அவங்களுக்கு பெரிய லெவலுக்கு போவாங்க. இதுவரையும் தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தவங்க அனைவரது த ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா ராகு தசையும் சனி தசையும் மட்டுமே தான் நடந்தது. எடப்பாடி ஐயா ஜாதகத்துலேயும் மு க ஸ்டாலின் ஐயா ஜாதகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சனி தசையில் தான் அவங்க வந்து அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆனாங்க. அம்மா ஜாதகத்துலேயும் எம்ஜிஆர் ஐயா ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா ராகு தசையில் தான் அவங்க வந்து உச்சத்துக்கு போய் முதலமைச்சராக வந்து பெரிய லெவலில் வந்தாங்க. இங்கே இதுவரையும் ச தமிழகத்தில் நடந்த இந்த நான்கு முதல்வர் ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா சனி தசையும் ராகு தசையில் தான் அவங்க அரசியலுக்கு வந்து முதலமைச்சராக இருந்து ஒரு பேரு புகழ வாங்கினாங்க. சனி ராகுவும் வந்து சுபர் தொடர்பு வாங்கி மூணு ஆறு பதினொன்றுல இருந்து தசை நடந்தால் அந்த அளவுக்கு ஒரு பெரிய யோகத்தை செய்யும் அப்படிங்கிறதுக்கு இவங்க ஜாதகம்லாம் பெரிய உதாரணமாக இருக்கும். ஐயாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பரோட சனி மகாதசை முடிஞ்சுது. அந்த காலத்தில் உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் புதன் மகாதசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர்லேயே புதன் மகாதசை ஆரம்பிச்சிட்டு சனி தசை முடிஞ்சோடனே புதன் தசை பத்தாம் இடத்துல இருந்து சுய புத்தி நடந்தது. புதன் தசையில் புதன் புத்தி, அதுக்கப்புறம் புதன் தசையில் கேது புத்தி, இந்த நாலு வருஷமும் இவங்களுக்கு பதவி இல்லாத ஒரு அமைப்பு, எதிர்கட்சிங்கிற ஒரு ப அமைப்பு மட்டும்தான் இவங்களுக்கு வந்து கிடைச்சிது. புதன் வந்து சுய சுய புத்தி ஒன்றும் பெரிய லெவலில் பலன் கொடுக்காது. அதுக்கப்புறம் அந்த கேது புத்தியும் ஒன்றும் பெரிய பலன்கள் கொடுக்காது. அதனால் இந்த நாலு வருஷங்கிறது ஒரு சுமாரான அமைப்பில் தான் போனது. இவங்களால வந்து ஒரு ஆளுமைக்கு போக முடியலை. தன்னோட முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுக்குற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுட்டு. ஆனால் இப்போ வந்து சுக்கிர புத்தி வந்து ஆரம்பிச்சுட்டு அவர் வந்து லக்னாதிபதி இப்போ உச்சமாக இருக்கிறாரு. இப்போ பதினொன்றாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற சுக்கிர புத்தி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே ஆரம்பிச்சிட்டு இந்த ஜாதகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் வரையும் உங்களுக்கு அந்த சுக்கிர புத்தி தான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்திருக்கிற குருவோட வீட்டில் இருக்க சூரிய புத்தி நடக்க போகுது. இதுவும் வந்து ஒரு சாதகமான அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பௌர்ணமி சந்திரன் அமைப்புல குரு பார்த்த சந்திரனோட புத்தி வரப்போகுது. இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பதினொன்றாம் இடம் வந்து லாபஸ்தானம், அதுதான் வெற்றி ஸ்தானம். நம்ம வந்து ஒரு ஒரு போட்டிக்கு போகிறோம், ஒரு வழக்குக்கு போகிறோம், ஒரு ப்ராப்ளத்துக்கு போகிறோம், அதில் வந்து வெற்றி பெறுவோமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த பதினொன்றாம் இடம் தான். அதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த லக்னாதிபதியே இருந்து புத்தி நடத்துகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் புத்தி நடத்துறது, அதுக்கப்புறம் சந்திர புத்தி வருது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூரிய சந்திரர்கள்லாம் இதில் வந்து அவயோகர் தான். ஆனால் வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியே கிடையாது. ஒரு பெரிய இழப்புலையோ சிக்கலையோ மாட்டி விடுற அளவுக்கு வந்து பெரிய கஷ்டமான காலத்தெல்லாம் இது வந்து கொடுத்துறாது. புதன் வந்து லக்கணத்துக்கு இந்த லக்கணத்துக்கு முழு யோகர் தான். இந்த ஜாதகத்துக்கு ரெண்டுக்கு அஞ்சுக்கு அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, சந்திராதி யோகத்தில் இருக்கிறாரு, வீடு கொடுத்த சனியும் வந்து உச்சமாக இருக்கிறாரு. இந்த புதன் தசையில் சுக்கிர புத்திங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. லக்னாதிபதி புத்தி அஞ்சாம் அதிபதி தசையில் லக்னாதிபதி புத்தி இங்கே வெற்றிகள் வெற்றிக்கான வாய்ப்பு இவங்களுக்கு தான் அதிகமான இருக்குது அப்படிங்கிறதுல இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கி ரொம்ப பலவீனமாக தெரிஞ்சாலும் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதத்தில் ஒரு பேஜ் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதத்தில் ஒரு பெரிய மேஜிக் நடந்து முக்கியமான கட்சிகள் இவங்க கூட வந்து சேர்ந்து இவங்களோட ஓட் பேங்க் ரொம்ப வேகமாக வளர்ந்து போகிறதுக்கான அமைப்பு இருக்குது. அது மீண்டும் நான் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.